சார் வணக்கம். என் பேர் தேவகுமார். Tamil Nadu interior exterior product commercial directory அப்படின்றது தான் இங்கே ஸ்டால் போட்டிருக்கோம். அது ஒரு 10,000 ப்ளஸ் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர்ன்றதை பொறுத்த வரைக்கும் இது எப்படி சொல்லணும்னா, ஒரு பில்டிங் மெட்டீரியல் மட்டும் கிடையாது. உள்ள உடம்புக்குள்ளே இருக்கிறது, உடம்பு வெளியில் இருக்கிறது, ஒரு நகைக்கடையிலேருந்து உள்ளே இருக்கக்கூடிய மெடிசின்லேருந்து எல்லாருமே இந்த டைரக்டரி உள்ள வராங்க. அதனால தான் 10,000 ப்ளஸ் இருக்காங்க. இதில் வந்து ஒன்று மீடியேட்டர்ஸ் மார்க்கெட் ஆஃப் யூனிவர்ஸ், இந்த ரெண்டு ஸ்டாலும் தான் இதை கம்பைன் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு நான் மீடியேட்டர்ஸ் மார்க்கெட் ஆஃப் யூனிவர்ஸை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ ஓலா, ஊபர், ஸ்விக்கி, ஜொமேட்டோ அது மாதிரி வந்து ரியல் எஸ்டேட்டில் ஒரு ஆப் வந்து சாலிடாக இல்லை. இப்போ மேஜிக் பிரிக்ஸ், நோ புரோக்கர்ஸ், housing.com, அப்புறமா 99 ஏக்கர்ஸ் இவங்களாம் இருக்காங்க. ஹேனூர் ரியாலிட்டி இவங்களாம் இருக்காங்க. இவங்களாம் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறாங்க. ஒரு நான் 30 வருஷமாக ரியல் எஸ்டேட் லைனில் இருக்கேன். எனக்கு ஒரு தேடுதல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் முடி வெட்டுற கடையில், டீ கடையில், அங்கங்கே மரத்தடியிலலாம் நடந்திருந்த ரியல் எஸ்டேட்டு இன்றைக்கி ஒரு நம்ம வீட்டில் ஒரு வீடு காலியாக இருந்தால் கூட ஆன்லைனில் தான் போய் தட்டுற மாதிரி இருக்குது. அந்த சர்வீஸ் எப்படி கிடைக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. யாரோ தெரியாத ஆளுங்களாம் வராங்க. அது ஒரு நடுவில் ஒரு மீடியேட் பண்ணி ஒருத்தர் ஒரு புரோக்கர் மாதிரி வந்து சொல்கிறதுக்கு உண்டான ஆட்கள் இல்லை. அவங்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அது மாதிரி மீடியேட்டர்ஸ் எல்லாருமே ஒரு ஜென்யூனாக ஒரு ட்ரஸ்டடாக ஒரு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. என்னன்னா நம்ம கைவிட்டு போயிடுமோ அப்படின்றதால மாற்றி மாற்றி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது முறைப்படி அதுக்கு படிச்சுட்டு அந்த லைனில் ஒரு 30 வருஷம் எடுத்த எக்ஸ்பீரியன்ஸில் பயமே இல்லாமல் ஒரு ரியல் எஸ்டேட்டை வந்து REALA பண்ணவங்க எல்லாமே சக்ஸஸில் தான் இருக்காங்க. அது தப்பாயிடுமோ அப்படின்னு தப்பு தப்பாக பண்ணவங்க தான் கரெக்டான விஷயத்துல இல்லை. அதில் வந்து இந்த ரியல் எஸ்டேட்டில் ஒரு 30 வருஷமாக என்னோட தேடுதல் என்னென்னா, இல்லையா இது ஒன்று இல்லை, நம்ம இல்லைன்னு ஒரு விஷயத்த நம்ம தேடணும்னா அப்போ அதை நம்மளே உருவாக்கலாம், கரெக்டுங்களா? அது மாதிரி இப்போ என்ன பண்ணிருக்கோம்னா, MMU mediators market of universe. இப்போ என்னோட வெப்சைட் நேம் வந்து mmu.ltd, MMU limited. MMU லிமிடெட்னு நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா உள்ளே போகும். இதோட ஃபுல் லான்ச்சிங் வந்து 9th August 2025 full launching வந்து ஆல் ஓவர் வேர்ல்டில். இப்போதைக்கு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் போட்டு வச்சிருக்கோம். இது என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நேஷனல் அசோசியேஷன் ஆஃப் ரியல்டர்ஸ், இது ஒரு இன்டர்நேஷனல் ஃபோரம். அதில் வந்து நான் மெம்பராக இருக்கேன். ரியல் எஸ்டேட் அசோசியேஷன் ஆஃப் professionals, அதில் சார்ட்டர் மெம்பர் நான், எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டிலையும் இருக்கேன். இதில் என்ன அப்படின்னா, இது தொடர்ந்து தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி, இதில் வந்து நான் ஆத்தரைஸ்டு ரேரா ஏஜென்ட். இவங்க என்னன்னா ஆக்சுவலாக பில்டர்ஸ் எல்லாருமே அவங்க பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டியில் பர்மிஷன் வாங்குவாங்க. அந்த இதில் நான் ஒரு ஆத்தரைஸ்டு ஏஜென்ட் என்னும்போது நமக்குலாம் இல்லாமல் ஒரு சேனல் பார்ட்னர் அக்ரிமெண்ட்னு ஒன்று கொடுக்குறாங்க. என்னன்னா, ஒரு பெரிய பில்டிங் கட்டினாங்கன்னா ஒரு 1000 யூனிட் வருதுன்னா 1000 அவங்க விற்கிறது இல்லை. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 500 நம்மள மாதிரி மீடியேட்டர்ஸ் தான் அவங்களுக்கு பிடிச்சி கொடுக்குறாங்க. எங்களுக்கு ஒரு பே அவுட் கொடுக்குறாங்க. ஒரு 2%ஓ ஒரு 3%ஓ எங்களுக்கு கமிஷன் கொடுக்குறாங்க. அந்த கமிஷனை வச்சு நம்ம சர்வீஸ் பண்ணுறோம். இப்போ எல்லாருமே வந்து டேரெக்டாகவே நம்ம போய் வாங்கிடுவேனே, எதுக்கு உங்ககிட்ட வரணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அந்த இடத்துல அந்த கேள்வியும் ஃபில்அப் பண்ணுறதுக்கு தான் எங்ககிட்ட எங்கள் மூலியமாக வந்து நீங்கள் வாங்குனீங்கன்னா எங்களுக்கு கமிஷனே தர தேவையில்லை, ப்ரோக்கரேஜ் வேண்டாம், கமிஷன் வேண்டாம், எதுவுமே வேணாம், சர்வீஸ் மட்டும் நாங்கள் கொடுக்குறோம். அப்போ எப்படிப்பா நீங்கள் பண்ணுறது அப்படின்னா, பே அவுட் தான் எங்களுக்கு அவங்க தராங்க கமிஷன். எனக்கு அதுவே போதுமானது. ஒன் இது இல்லாமல் கண்டிப்பாக என்கிட்ட வரணுன்றதுக்காக நான் 1% உங்களுக்கு ரிட்டர்ன் தரேன்.
அப்படின்னா எல்லாருமே வராங்க, எல்லாரும் 1% திருப்பி தராங்களா? அப்படி கிடையாது. இப்போ 2 கோடி ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ஃப்ளாட் வாங்குறீங்கன்னா 2 லட்ச ரூபா நான் உங்களுக்கு தருவேன். இதை பேரம் பேசுறது எல்லாமே நான் பண்ண மாட்டோம். பில்டர்கிட்டயே நம்ம லிங்க் பண்ணி விட்டுருவோம். இந்த பில்டர்கிட்ட தான் வாங்கணும்னு எப்பவுமே நாங்கள் சொல்றது கிடையாது. நீங்கள் சூஸ் பண்ணுங்க, எந்தெந்த பில்டர் நல்லா பண்ணுறாங்கன்றத ஐடியா மட்டும் நம்ம கொடுப்போம். சாய்ஸ் வந்து உங்கள் சிஸ்டம் தான். நீங்கள் எங்கே அவங்கக்கிட்ட எப்படி நெகோஷியேட் பண்ணுறன்ற ஒரு ஐடியாவும் நம்ம சொல்லிக் கொடுப்போம். சர்வீசஸ் எப்படி நீங்கள் பேக்கப் வாங்க முடியும் அப்படின்றத உங்களுக்கு சப்போர்ட்டும் நம்ம பண்ணி தருவோம். After sales, pre sales and post sales எல்லா சர்வீஸும் நம்ம பண்ணி தரோம். அப்புறமா இன்டீரியர் பண்ணணுமா, அந்த தொடர்ந்து பில்டிங் இன்டீரியர் சொல்யூஷன்ஸ் சொல்லிட்டு BIS. இது வந்து ஒரு 30 வருஷமா இந்த லைன், 40 வருஷமா இந்த லைன்ல இருக்கேன். ஃபோரம் வந்து 30 வருஷமா என்னோட யூனிட் இருக்கு. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா Saravana stores, D Mart, Reliance, Big Bazaar இப்படிலாம் வந்து அவங்க ரேட்டெல்லாம் அடிச்சிக்க முடியாது. அது மாதிரி BIS timber and plywood லைன்ல பிஐஎஸ்ஸாக இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு வாட்டி ரேட் வாங்கிட்டு போனீங்கன்னா ஜென்யூன் மெட்டீரியல் ரொம்ப கம்மியான விலையில ப்ராஜெக்ட் ரேட்டில் நம்ம கண்டிப்பாக பண்ணி தருவோம். கூடவே சஜஷனும் கொடுப்போம். ஏன்னா இன்டீரியர் படிச்சிருக்கேன் நான். பேசிக்காக ஒரு கார்பெண்டர்லேருந்து தான் வளர்ந்து இப்போ ரா மெட்டீரியல் சப்ளையராக வந்திருக்கேன். அது மூலமா இணைஞ்சவங்க தான் தமிழ்நாடு இன்டீரியர் ப்ராடக்ட் ப்ரொமோஷன் டைரக்டரியோட எல்லா டீலர்ஸும். அவங்களுக்கும் சேர்த்து இப்போ நான் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். யாருக்கிட்ட எந்த கனெக்ட் வேணும்னாலும் இந்த டிம்பர் அண்ட் பிளைவுட் லைனில் நம்மளை அணுகுனீங்கன்னா நம்ம மீட் பண்ணி கொடுக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது அதுக்கு தான் இந்த டிஐபி அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாமே ஒரு ரிஜிஸ்டர்ட் ஃபார்மாக வச்சு முறைப்படி எல்லாமே செயல்படுத்திட்டு இருக்கோம் சார். நன்றி.
இப்போ எம்எம்யூல வந்து நீங்கள் இந்த பிளாட் வந்து இது வந்து நீங்கள் பண்ணல, அந்த லீகல் இந்த இது எல்லாமே நீங்கள் பண்ணி
இதில் வந்து இதில் வந்து இப்போ உங்கள் கேள்வி கரெக்டு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா broker, mediator, agents, intermediaries, facilitators, negotiators, arbitrators, coinsurators, middleman. இது மட்டும் இல்லை, லீகல் இது வந்து போகிறதுக்கு நிறைய இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மீடியேட்டர்ன்றதை நம்ம எப்படி மீன் பண்ணுறோம்னா புரோக்கர் மட்டும் கிடையாது. ஒரு இடத்த வாங்கி ரியல் எஸ்டேட் மட்டும் மைண்டில் வச்சுக்கூடாது. எங்ககிட்ட ஒரு குண்டூசிலேருந்து ஒரு கடபாரை வரைக்கும் கேட்கலாம். நடுவில் ஒரு மத்தியஸ்தர், ஓகேங்களா? நம்ம கோல்டும் பண்ணலாம், இரும்பும் பண்ணலாம், கல்லும் விற்கலாம், மண்ணும் விற்கலாம், எதை வேணாலும் பண்ணலாம். எல்லாமே டேரெக்டாக பண்ணால் ஒரு ரேட்டில் கிடைக்காது. எங்களை மாதிரி ஒரு மிடில் மேன் மூலியமாக நீங்கள் பண்ணும்போது, அந்த மீடியேட் மூலமாக போகும்போது அது பேசி உங்களையும் புரிஞ்சுப்போம், ஒரு செல்லரையும் புரிஞ்சுப்போம். அவர் மூடு எப்படி இருக்குன்னு பார்த்து அந்த நேரத்தில் கேட்டு வாங்கி தருவோம். பையரோட மைண்ட் செட்டு தெரியும், அவர் எங்கெங்க தேடுறாருன்னு. ரெண்டு பேரும் இவருக்கு எப்போ கன்வின்ஸ் பண்ணணுமோ பண்ணிட்டு இவங்க கிட்ட இருந்து எப்படி வாங்க முடியும்னு வாங்கி நடுவில் கொடுக்கும்போது அவங்களுக்கு ரேட்டும் கம்மியாக வரும், எங்களுக்கும் ஒரு ரூபாய் கிடைக்கும். அந்த ஒரு ரூபாய் கிடைக்கிறதுல உங்களுக்கு பாதி. Thank you.